டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய நூறு மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், திண்ம நிலையில் காணப்படும் அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு. திண்ம நிலையில் காணப்படும் அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ பென்சாயிக் அமிலம். செகண்ட் கொஷின், குளியல் சோப்புகள் சலவை சோப்புகள் தயாரிக்க உயர் கொழுப்பு அமிலங்களின் டேஸ் உப்புகள் பயன்படுகிறது. குளியல் உப் சோப்புகள் சலவை சோப்புகள் தயாரிக்க உயர் கொழுப்பு அமிலங்களின் டேஸ் உப்புகள் பயன்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ சோடியம் அல்லது பொட்டாசியம். தேர்ட் கொஷின், நீரில் கரையும் காரங்கள். நீரில் கரையும் காரங்கள் டேஸ் எனப்படும். ஆப்ஷன் ஏ அல்கலிகள். ஃபோர்த் கொஷின், நீரில் சில வேதி சேர்மங்களை கரைக்கும் பொழுது ஹைட்ராக்சைடு அயனிகளை தராத காரங்கள் எவை? நீரில் சில வேதி சேர்மங்களை கரைக்கும் பொழுது ஹைட்ராக்சைடு அயனிகளை தராத காரங்கள் எவை? Option A sodium carbonate, option B sodium bicarbonate, option C calcium carbonate. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபிஃப்த் கொஷின், ஜன்னல்களை சுத்தம் செய்ய பயன்படும் கரைசல். ஜன்னல்களை சுத்தம் செய்ய பயன்படும் கரைசல் option C ammonium hydroxide. Sixth question, நம்மை குளவி கொட்டியவுடன் அதன் காரத்தன்மையை நடுநிலையாக்க பயன்படுத்துவது. நம்மை குளவி கொட்டியவுடன் அதன் காரத்தன்மையை நடுநிலையாக்க பயன்படுத்துவது option A vinegar. Seventh question, கீழ்கண்டவற்றில் அமிலங்கள் பற்றி தவறானவை எவை? கீழ்கண்டவற்றில் அமிலங்கள் பற்றி தவறானவை எவை? ஆப்ஷன் பி அமிலங்கள் கசப்பு சுவையுடையவை. எய்த் கொஷின், வாக்கியம் ஒன்று, லைக்கன்களிலிருந்து பிரித்தெடுப்பது லிட்மஸ். வாக்கியம் இரண்டு, ஃபினாப்தலின் ஒரு நிறமற்ற சேர்மம். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. நைன்த் கொஷின், ஃபினாப்தலினில் நிறங்காட்டியாக பயன்படுவது. ஃபினாப்தலினில் நிறங்காட்டியாக பயன்படுவது ஆப்ஷன் ஏ ஆல்கஹால் கரைசல். டென்த் கொஷின், நம் வயிற்றில் சுரக்கும் அமிலம். நம் வயிற்றில் சுரக்கும் அமிலம் ஆப்ஷன் ஏ ஹைட்ரோகுளோரிக் அமிலம். லெவன்த் கொஷின், பொறுத்துக. நிறங்காட்டி காரக்கரைசல். நீல லிட்மஸ் தாள், சிவப்பு லிட்மஸ் தாள், ஃபினாப்தலின், மெத்தில் ஆரஞ்சு. மஞ்சள், இளஞ்சிவப்பு, நீலம், நிறமாற்றம் இல்லை. சரியான விடை ஆப்ஷன் பி நான்கு மூன்று இரண்டு ஒன்று.
டுவெல்த் கொஷின், யாருடைய கூற்றுப்படி அமிலம் என்பது நீர்க்கரைசலில் ஹெச் பிளஸ் அயனிகள் அல்லது ஹெச் த்ரீ ஓ பிளஸ் அயனிகளை தரும் வேதிப்பொருள்களாகும்? Option A Arrhenius. Thirteen, ஊறுகாயில் டேஸ் அமிலங்கள் இருப்பதால் நீண்ட நாட்கள் கெட்டுப்போகாமல் உள்ளது. ஒன்று வினிகர், அதாவது அசிட்டிக் அமிலம். இரண்டு பென்சாயிக் அமிலம். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு சரி. ஃபோர்டீன், நடுநிலை நடுநிலையாக்கல் வினை மூலம் உருவாகும் உப்புக்கள். நடுநிலையாக்கல் வினை மூலம் உருவாகும் உப்புகள் ஒன்று சோடியம் குளோரைடு, இரண்டு சோடியம் சல்ஃபேட், மூன்று சோடியம் நைட்ரேட், நான்கு சோடியம் அசிட்டேட். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. ஃபிஃப்டீன், எறும்புகள் கடிக்கும் பொழுது அல்லது தேனீக்கள் கொட்டும் பொழுது தோலினுள் டேஸ் அமிலமானது உட்செலுத்தப்படுகிறது. எறும்புகள் கடிக்கும் பொழுது அல்லது தேனீக்கள் கொட்டும் பொழுது தோலினுள் டேஸ் அமிலமானது உட்செலுத்தப்படுகிறது. ஆப்ஷன் ஏ ஃபார்மிக் அமிலம். சிக்ஸ்டீன், திரவ நிலையில் காணப்படும் காரங்களுக்கு எடுத்துக்காட்டு. திரவ நிலையில் காணப்படும் காரங்களுக்கு எடுத்துக்காட்டு ஒன்று அம்மோனியம் ஹைட்ராக்சைடு, இரண்டு கால்சியம் ஹைட்ராக்சைடு. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு சரி. செவன்டீன், அல்கலி பற்றிய தகவல்களில் சரியானது. அல்கலி பற்றிய தகவல்களில் சரியானது ஏ எரிகாரங்கள் என அழைக்கப்படும். பி அல்கலி என்ற சொல்லுக்கு பொருள் தாவர சாம்பல். சி அனைத்து அல்கலிலும் காரங்கள், ஆனால் எல்லா காரங்களும் அல்கலிகள் அல்ல. டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. எயிட்டீன், உயிரினங்களுக்கு மிகவும் அடிப்படையான அமிலம். உயிரினங்களுக்கு மிகவும் அடிப்படையான அமிலம் ஆப்ஷன் ஏ நியூக்ளிக் அமிலம். நைன்டீன், அமிலங்கள் டேஷ் சுவையை உடையவை. அமிலங்கள் டேஷ் சுவையை உடையவை. ஆப்ஷன் ஏ புளிப்பு. டுவெண்ட்டி, அமிலமும் காரமும் சேர்ந்து டேஷ் உருவாகிறது. அமிலமும் காரமும் சேர்ந்து டேஷ் உருவாகிறது. ஆப்ஷன் ஏ உப்பு மற்றும் நீர். டுவெண்ட்டி ஒன், அசிடஸ் என்பதன் பொருள். ஒன்று இனிப்பு சுவை, இரண்டு புளிப்பு சுவை. சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. டுவெண்ட்டி டூ, ஆரஞ்சில் உள்ள அமிலம். ஆரஞ்சில் உள்ள அமிலம் ஆப்ஷன் பி அஸ்கார்பிக் அமிலம். டுவெண்ட்டி த்ரீ, அமிலமழை ஏற்படுவதற்கு காரணமான வாயுக்கள் ஒன்று சல்ஃபர் டை ஆக்சைடு, இரண்டு நைட்ரஜன் ஆக்சைடு, மூன்று சோடியம் கார்பனேட். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு சரி.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர், அமிலங்கள் மற்றும் காரங்களை பற்றிய கொள்கையை முன்மொழிந்தவர். அமிலங்கள் மற்றும் காரங்களை பற்றிய முன்மொழிந்தவர் ஆப்ஷன் பி ஸ்வான்டே அர்ஹீனியஸ், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு. டுவெண்ட்டி ஃபைவ், பாஸ்பாரிக் அமிலத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு. பாஸ்பாரிக் அமிலத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு option D H three B O four. Twenty six, வலிமை குறைந்த அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு. வலிமை குறைந்த அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு option A H C O O H C H three C O O H. Twenty seven, வாக்கியம் ஒன்று, அமிலங்களின் நீர்த்த கரைசல்கள் மின்சாரத்தை கடத்தும். வாக்கியம் இரண்டு, அமிலங்கள் செயல்திறன் மிக்க உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகின்றன. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. டுவெண்ட்டி எயிட், வாகன மின்கலங்களில் பயன்படுவது. வாகன மின்கலங்களில் பயன்படுவது ஆப்ஷன் பி கந்தக அமிலம். டுவெண்ட்டி நைன், சாயங்கள் வண்ணப்பூச்சிகள் மருந்துகள் தயாரிக்க பயன்படுவது. சாயங்கள் வண்ணப்பூச்சிகள் மருந்துகள் தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ நைட்ரிக் அமிலம். தேர்ட்டி, ஆக்சாலிக் அமிலத்தின் பயன்கள். ஆக்சாலிக் அமிலத்தின் பயன்கள் ஏ குவார்ட்ஸ் படிகத்தில் ஏற்படும் இரும்பு மற்றும் மாங்கனீசு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. பி மரப்பொருள்களை தூய்மையாக்க பயன்படுகிறது. சி கருப்பு கறைகளை நீக்க பயன்படுகிறது. டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி ஒன், அமிலங்கள் உலோக கார்பனேட்டுகள் மற்றும் உலோக பை கார்பனேட்டுகளுடன் வினைபுரிந்து டேஸை தருகிறது. Option D carbon dioxide. Thirty two, ராஜ திராவகத்தின் மோலார் விகிதம். ராஜ திராவகத்தின் மோலார் விகிதம் ஆப்ஷன் பி மூணு is to ஒன்று. தேர்ட்டி த்ரீ, ராஜ திராவகம் என்பதன் பொருள். ராஜ திராவகம் என்பதன் பொருள் ஆப்ஷன் பி திரவ திரவத்தின் அரசன். Thirty four, F E O H three என்ற கூழ்மத்தின் நிறம். எஃப்இஓஹெச் த்ரீ என்ற கூழ்மத்தின் நிறம் ஆப்ஷன் ஏ சிவப்பு. தேர்ட்டி ஃபைவ், கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு பூச பயன்படுவது. கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு பூச பயன்படுவது option B calcium hydroxide. Thirty six, நீர்த்த கரைசலில் காரங்களின் சதவீதத்தை குறைந்த அளவு கொண்ட காரங்கள். நீர்த்த கரைசலில் காரங்களின் சதவீதத்தை குறைந்த அளவு கொண்ட காரங்கள் ஆப்ஷன் ஏ நீர்த்த காரங்கள். தேர்ட்டி செவன், நீர்த்த கரைசலில் பகுதியளவு அயனியுறுவது. நீர்த்த கரைசலில் பகுதியளவு அயனியுறுவது ஆப்ஷன் டி வலிமை குறைந்த காரங்கள்.
தேர்ட்டி எயிட் வாக்கியம் ஒன்று, அம்மோனியம் உப்புகளுடன் காரங்களை வெளி வெப்பப்படுத்தும் போது அம்மோனியா வாயு உருவாகிறது. வாக்கியம் இரண்டு, ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனி செறிவை அளக்க உதவும் ஒரு அளவீடு பிஹெச் அளவுகோல். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டி நைன் வயிற்றுக்கோளாறுக்கு மருந்தாக பயன்படுவது. வயிற்றுக்கோளாறுகளுக்கு மருந்தாக பயன்படுவது option C magnesium hydroxide. Forty P H என்ற குறியீடு யாரால் முன்மொழியப்பட்டது? பிஹெச் என்ற குறியீடு யாரால் முன்மொழியப்பட்டது? Option B S P L Sorensen ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஃபார்ட்டி ஒன் வினிகரின் பிஹெச் மதிப்பு. வினிகரின் பிஹெச் மதிப்பு ஆப்ஷன் ஏ மூன்று. ஃபார்ட்டி டூ சிட்ரஸ் பழ வகைகள் வளர்வதற்கு டேஸ் தன்மையுடைய மண் தேவைப்படுகிறது. சிட்ரஸ் பழ வகை மரங்கள் வளர்வதற்கு டேஸ் தன்மையுடைய மண் தேவைப்படுகிறது. ஆப்ஷன் பி காரம். ஃபார்ட்டி த்ரீ ஒரு அமிலம் மற்றும் காரம் இவற்றின் முழுமையான நடுநிலையாக்கலின் போது கிடைப்பது. ஒரு அமிலம் மற்றும் காரம் இவற்றின் முழுமையான நடுநிலையாக்கலின் போது கிடைப்பது ஆப்ஷன் சி சாதாரண உப்பு. ஃபார்ட்டி ஃபோர் வாக்கியம் ஒன்று, நம் உடலில் மிகவும் கடினமான பகுதி பற்களில் உள்ள எனாமல். வாக்கியம் இரண்டு, எனாமல் கால்சியம் பாஸ்பேட் சேர்மத்தால் ஆனது. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ஃபார்ட்டி ஃபைவ் பல காரத்துவ அமிலத்தை ஒரு காரத்தினால் பகுதியளவு நடுநிலையாக்கி பெறப்படுவது ஆப்ஷன் ஏ அமில உப்பு. ஃபார்ட்டி சிக்ஸ் இரட்டை உப்புக்கு எடுத்துக்காட்டு. இரட்டை உப்புக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ பொட்டாஸ் படிகாரம். ஃபார்ட்டி செவன் கடின நீரை மென்னீராக்க பயன்படுத்துவது. கடின நீரை மென்னீராக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ சலவை சோடா. ஃபார்ட்டி எயிட் அமில தீயணைப்பான்களில் பயன்படுவது. அமில தீயணைப்பான்களில் பயன்படுவது ஆப்ஷன் ஏ சமையல் சோடா. ஃபார்ட்டி நைன் பாரிசாந்தின் பயன்களில் சரியானது. பாரிசாந்தின் பயன்களில் சரியானது ஏ சிலைகளுக்கான வார்ப்புகளை செய்ய, பி மருத்துவத்துறையில் பயன்படுகிறது, சி முறிந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதற்கு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபிஃப்டி வாக்கியம் ஒன்று, மீத்தேன் மற்றும் அம்மோனியா ஆகியவை ஹைட்ரஜனை கொண்டுள்ளன. வாக்கியம் இரண்டு, மீத்தேன் அம்மோனியா நீர்த்த கரைசலில் ஹைட்ரஜன் அயனிகளை தராது. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி.